அனைவருக்கும் வணக்கம். மகா சிவராத்திரி நடந்து சென்றது. பல்வே பலரும் பல்வேறு கோவில்களுக்கு சென்று இறைவனை வணங்கி நற்பயன் பெற்றிருப்பீர்கள். சிவராத்திரி வந்தாலே நாம் அனைவரும் அடிக்கடி கேள்விப்படுவது மா ஈஷா யோகா மையத்தில் சத்குரு ஸ்ரீ ஜக்கி வாசுதேவ் நடத்தும் சிவராத்திரி விழா. ஆண்டுதோறும் உலகம் முழுவதும் உள்ள பல்வேறு பக்தர்கள் பல லட்சம் பேர் அங்கு வந்து கலந்து கொள்வார்கள். பல தலைவர்கள் வருவார்கள். இந்த வருடம் மத்திய உள்துறை அமைச்சர் அமைச்சர் திரு அமித்ஷாவும் கர்நாடகத்தின் துணை முதல்வர் திரு டி கே சிவக்குமார் அவர்களும் கலந்து கொண்டார்கள். விழா நடந்தது. ஆனால் இதற்கு முன்பு இதை தடை செய்ய வேண்டும் என ஒரு வழக்கு தனியார் மூலமாகவும், இந்த ஈஷா மையத்தில் உள்ள கட்டிடங்கள் எல்லாம் முறையற்று கட்டப்பட்டு இடிக்கப்பட வேண்டும் என தமிழக அரசு உச்சநீதிமன்றத்திலும் வழக்கு போட்டது. இதை பார்க்கும் முன்பாக ஈஷா ஸ்ரீ சத்குரு ஜக்கி வாசுதேவ் பற்றி பல நண்பர்களும் என்னிடம் கூறும் வருத்தம், அவர் ஒரு கார்பரேட் சாமியார், அவர் யோகாவை குறித்த சொல்லிக் கொடுத்து பணம் சம்பாதிக்கிறார் என்பார்கள். சார், அவர் இன்றைய நிலையில் இளைஞர்களிடம் பக்தியை எடுத்துச் செல்லும் பொழுது அதில் அவர் பல்வேறு செயல்களை பல்வேறு நற்செயல்களை செய்ய பணம் வசூலிப்பது உண்மைதான். ஆனால் அதன் விளைவுகள் எப்படி உள்ளன என் என்பதை மிக எளிமையாக புரிந்து கொள்வதற்கு என் வீட்டில் அருகே உள்ளவர், அவருக்கும் அவரும் என்னிடம் சார் சத்குரு கார்பரேட் சாமியார் என்று கூறியவர் இந்த முறை என்னிடம் சிவராத்திரிக்கு அன்று மதியம், சார் நான் சின்ன வயசுல இருந்தப்பெல்லாம் நிறைய சிவ தியேட்டர்களில் சிவன் படம் போடுவாங்க, அம்மாவோட பார்த்துட்டு ரெண்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு வந்துட்டு இது அதற்கு மேல் கொஞ்ச நேரம் பேசி இருந்து விட்டு சிவனை தொழுது விட்டு நாங்கள் தூங்குவோம், சிலர் தூங்காமலும் இருப்போம். ஆனால் பிற்காலங்களில் சிவன் படத்திற்கு பதிலாக கமர்ஷியல் படங்களை கூட அந்த பழக்கம் நின்று விட்டது. அதுபோல முழிக்க வேண்டாம் என்று விட்டு விட்டேன். ஆனால் இப்பொழுது நான் இந்த வருடம் விழிக்க ஆசைப்படுகிறேன். என்னோடு என் மகனும் ஆசைப்படுகிறான். என்ன செய்வது நீங்கள் சொல்லுங்கள் என்றார். நான் சொன்னேன், ஐயா, நான் அன்றைக்கு உணவு எடுக்காமல் உபவாசம் இருப்பேன். ஆனால் விழிப்பது அதிகம் செய்வதில்லை. ஆனால் உங்களுக்கு உண்மையாக நீங்கள் விழிக்க வேண்டும் என்றால் நீங்கள் சிவபெருமானை தொழ வேண்டும். நான் இருக்கும் சென்னை மயிலாப்பூரில் ஏழு சப்த சிவ சிவன் கோவில்கள் உள்ளன. அந்த ஏழு கோவில்களை ஒரே நாளில் அதுவும் சப்தஸ்தான சிவன் கோவில்கள் மயிலாப்பூரில் ஒரே நாளில் திங்கட்கிழமை சோமவாரம் சென்றாலோ அல்லது சிவராத்திரி போன்ற நாட்களில் செல்வது மிகவும் புண்ணியம் கிடைக்கும். எனவே நீங்கள் உங்கள் மகனோடு டூ வீலரில் செல்வது என்றால் அந்த ஏழு கோவில்களை அன்றைக்கு தரிசனம் செய்ய முயன்றால் புண்ணியம் கிடைக்கும் என்றேன். அவர் அந்த ஏழு கோவில் கேள்விப்பட்டிருந்தாலும் என்னிடம் பெயர்களை வாங்கி கொண்டு சென்றார். நம்முடைய வாசகர்களுக்கு கூற வேண்டும் என்றால் காரணீஸ்வரர் கோவில், தீர்த்தபாலீஸ்வரர் கோயில், வெள்ளீஸ்வரர் கோயில், விருபாட்சீஸ்வரர் கோயில், வள்ளீஸ்வரர் கோவில், மல்லீஸ்வரர் கோயில் மற்றும் கபாலீஸ்வரர் கோவில். இந்த ஏழு கோவில்களை ஒரே நாளில் இறைவனை நாம் தொழுதால் அனைத்து நல்ல பலன்களும் கிடைக்கும் என்று நான் கூற, அவர் இரவு ஒன்பது மணிக்கு மேல் அன்றைக்கு கிளம்பிச் சென்றார். மறுநாள் காலை பார்த்தபொழுது, சார் மிகவும் நன்றி என்று கூறிவிட்டு, அத்தோடு சார் நான் சிறு வயதில் கோவிலுக்கு சென்றால் வயதானவர்களும் சில பெண்களும் மட்டுமே, வயதா மாமிகள் மட்டுமே இருப்பார்கள் கோவில்களில் என் அம்மாவோடு சென்ற பொழுது. ஆனால் இப்பொழுது எந்த ஒரு கோவிலிலும் எளிதாக நுழைய முடியாத அளவிற்கு கூட்டம் வந்து அனைவரும் சிவனை வழிபட்டு சென்றார்கள். ஐயா, நான் இதுவரை இதுபோல பார்த்ததில்லை, எனக்கு ஒரு திறப்பு என்றேன். நான் சொன்னேன், இதற்கெல்லாம் காரணம் திரு சத்குரு அவர்கள் சிவராத்திரியின் மகா பலனை கூற மகா சிவராத்திரி என்று சிவனை தொழ வேண்டும் என்று கோவிலுக்கு செல்பவர் பல மடங்கு உயர்ந்துள்ளார்கள். எனவே அவருடைய ஆசிரமத்தில் அவர் ஆதியோகி முன் முன்பு நடக்க நள்ளிரவில் நடத்தும் மெடிடேஷன் ஒரு சிறந்த வழி. ஆனால் அதை தாண்டி கோவிலில் சென்று வழிபடுவதும் மிக அதிகமாக ஆகியுள்ளது. எனவே நீங்கள் ட்ரெடிஷனலாக பண்டைய கால மரபில் சிவனை வழிபடுவதும் அதிகரித்துள்ளது. இன்றைக்கு சிவராத்திரி அன்று பாதுகாப்பாக அருகில் உள்ள கோவிலிற்கு எல்லோரும் சென்று வர முடியவும் செய்கிறது என்றேன். ஆமாம் சார், ரொம்ப ரொம்ப நல்லது. சத்குரு அவர்கள் வந்ததில் சிவபக்தி அதிகமாகியுள்ளது. மேலும் கடந்த இருபது வருடங்களில் இப்பொழுது பிரதோஷமன்றி எந்த ஒரு சிவன் கோவிலிலும் நுழைய முடியவில்லை. அதே போல சங்கடகர சதுர்த்தி என்று பிள்ளையார் கோவிலில் நுழைய முடியவில்லை. தமிழகம் திராவிட மண் என்பதை தாண்டி இப்பொழுது வள்ளுவர் மண், வள்ளலார் மண் என மாறி வருகிறது என்றார். சரிதான் என்றேன். அதன் பிறகாக இந்த ஈஷா சிவராத்திரியை தடுப்பதற்கு என்று தமிழகத்தில் அந்நிய மத மதமாற்ற சக்திகளின் கொத்தடிமைகளாக, கூலிபான்களாக பலரும் செயல்படுகின்றனர். இவர்களில் சமூக செயற்பாட்டாளர்கள், குரல் கொடுக்கும் இணைய வழி போராளிகள் மற்றும் சுற்றுச்சூழல் பயங்கரவாதிகள் என பலர் உள்ளனர். இதில் சிவஞானம் என்பவர் ஒரு வழக்கு போட்டிருந்தார். அவர் அதே கோவையில் வெள்ளியங்கிரி மலை பகுதியிலேயே உள்ளவர்தான். அவர் கூறினார், சென்ற வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி சிவராத்திரி அன்றைக்கு ஏழு லட்சம் பேர் வந்து சென்றுள்ளனர். இதனால் மிகப்பெரிய ஒலி மாசு ஏற்படுகிறது. அதாவது அந்த நள்ளிரவு பிரார்த்தனைக்காக வைக்கப்படும் மைக்குகள், பாடல்கள், டான்ஸ் என்பதற்காக. இரண்டாவதாக ஏழு லட்சம் பேர் ஒரே நாள் கூடும் பொழுது அவர்கள் குளியல் மற்றும் கழிப்புகள் போன்றவற்றிற்கு செய்யப்படும் கழிவு நீர் சுத்திகரிப்பு போன்றவைகள் இந்த மலையை அசுத்தப்படுத்திவிடும் என்று அவர் காரணம் கூறி வழக்கு போட்டார். சென்னை உயர்நீதிமன்றம் மிக தெளிவாக தமிழக அரசின் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தை கூப்பிட்டு, ஐயா இவர் இப்படி சொல்கிறாரே, மலை மீது ஏழு லட்சம் பேர் கூடுவது நல்லதா என்று கேட்க, இல்லை. அதற்கு தமிழக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சென்ற வருடம் நாங்கள் மிகவும் துல்லியமாக கருவிகள் கொண்டு அளந்து இதை சரிபார்த்தோம். சென்ற வருடம் ஒலி மாசு எழுபத்தைந்து டெசிபலுக்கு வெளி மாறாக ஆசிரமத்திற்கு வெளியே எங்கும் கேட்கவில்லை. அது பர்மிட்டட் லெவலான எண்பது டெசிபலுக்கு கீழே தான். அதே போல உள்ளே கழிவுநீர் சுத்திகரிப்பு செய்து அதை செடிகளுக்கு விடும்படியில் அவர்கள் அமைத்துள்ளனர். எந்தவித கழிவு நீரும் வெளியே அனுப்புவதில்லை. எனவே இவர் கூறும் காரணங்கள் சரியில்லை என தமிழக அரசின் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கூறியது. அதை தாண்டி ஈஷாவின் வழக்கறிஞர்கள் இந்த சிவஞானம் என்பவர் ஈஷாவை பற்றி பல பொய்களை பரப்பி வேறொரு வழக்கு போட்டு அதிலும் தோற்றுள்ளார். இவருக்கு ஈஷாவை ஒட்டியுள்ள நிலத்தை சந்தை மதிப்பை விட பல மடங்கு அதிகமாக நூறு கோடி ரூபாய்க்கு வாங்குமாறு அவர் அணுக அந்த விலை கொடுக்க இயலாது என்ப என்று கூறியதால் இது போல பரப்புகிறார் என்றதை ஏற்று அந்த வழக்கை த சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து விழாவும் நடந்தது. இது ஒரு பக்கம் என்றால், தமிழக அரசின் சார்பாக ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் போன மாதம் வந்தது. அதாவது ஈஷாவில் உள்ளே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு தொடங்கி இரண்டாயிரத்தி பதினான்கு வரை பல்வேறு கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளன. ஆனால் இந்த கட்டிடங்கள் முறையான அனுமதி பெறவில்லை என்றும் கூறியது. அதே வழக்கில் என்னவென்றால், நாங்கள் ஈஷா தங்களை ஒரு கல்வி நிறுவனம் என்பதால் டிடிசிபி அப்ரூவல் தேவையில்லை என்ற தமிழக அரசின் சென்ற ஆட்சியின் கீழ் உள்ள நிலையை எடுத்துக்கொண்டு அவர்கள் இதை சரி செய்கிறார்கள். இதை எதிர்த்து நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் செய்த அப்பீலில் சென்னை உயர்நீதிமன்றம் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினான்கு சட்டப்படியான கல்வி நிறுவனத்தின் கீழ்தான் வருவார்கள் என்று அதை தள்ளுபடி செய்தார்கள். நாங்கள் அதை ஏற்கவில்லை என்று சென்னை உச்ச நீதிமன்றம் சென்ற பொழுது உச்ச நீதிமன்றம் நீங்கள் தொண்ணூறு நாட்களுக்குள் அப்பீல் செய்து வேண்டியிருக்க வேண்டும், ஏன் இப்பொழுது வந்துள்ளீர்கள் என்று கேட்க, ஆனாலும் தமிழக அரசு மிகவும் காஸ்ட்லியான பெயர் பெற்ற ஒரு நாளைக்கு அரசிற்காக வந்தால் இருபது லட்சத்திற்கும் அதிகமாக வாங்கும் வழக்கறிஞர்களை வைத்து வாதாட ஒத்தி வைக்கப்பட்டது. இந்த சிவராத்திரிக்கு முன்பாக அந்த வழக்கும் தள்ளுபடி செய்யப்பட்டது. மத்திய அரசின் வழிகாட்டலில் யோகா மற்றும் நேச்சுரோபதி என்ற கோர்ஸுகள் உள்ளவை மருத்துவக் கல்லூரிகளாக கூட நீங்கள் உங்கள் தமிழகத்தில் பதிமூணு கல்லூரிகள் இயங்குகின்றன. அப்படி இருக்க யோகா கற்றுத்தரும் இந்த ஈஷா மையம் கல்வி நிறுவனத்தில் தான் வரும் என்று அந்த வழக்கையும் தள்ளுபடி செய்தனர். தமிழக அரசு எதற்காக இந்த ஈஷா மையத்தின் மேல் இந்த வழக்கை போட வேண்டும்? ஏனென்றால் இரண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ஒரு வழக்கு, கிங்ஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளி, குளத்தூர், திரு மு க ஸ்டாலின் தொகுதி. அந்த கிறிஸ்தவ பள்ளியில் இரண்டு மாடிகள் அனுமதியை மீறி கட்டியது இடிக்கப்பட வேண்டும். இந்த வருடம் பாடங்கள் முடிந்த பிறகு பரீட்சை முடிந்து ஏப்ரல் மாதம் இடிக்கப்பட வேண்டும். கல்வி நிறுவனங்களோ சர்ச்சோ மசூதியோ இறைவன் திருக்கோவிலாக இருந்தாலும் அனுமதியை மீறி கட்டினால் இடிக்கப்பட வேண்டும் என்ற தீர்ப்பை டிசம்பர் மாதம் சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்தது. ஜனவரி பதினெட்டு அன்று பாண்டி பசாரில் ஜி பிளஸ் த்ரீ பில்டிங் என்று தள தரைதளம் மற்றும் மூன்று மாடிகள் கட்ட வாங்கி பத்து மாடி கட்டிய பில்டிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் கட்ட அனுமதி பெற்று தொண்ணூத்தி மூணு வாக்கில் கட்டி தொண்ணூத்தி ஐந்தில் டிவியேஷன் வயலேஷன் முறை செய்யும் வழக்கு சட்டத்தின் கீழ் நாங்கள் பணம் கட்டியதை ஏற்காது, அவையெல்லாம் உச்சநீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டது என்று கூறியவினால் இடிக்க எட்டு வாரத்தில் இடிக்க வேண்டும் என்ற தீர்ப்பு. இப்படி இருக்க இது ஈஷாவில் உள்ளவை எல்லாமே ஜி பிளஸ் ஒன் பில்டிங்குகள் தான். ஈஷா என்பது வெள்ளியங்கிரி மலையின் அடிவாரத்தில் உள்ளது. கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு அடிக்கு மேல் உள்ள கட்டிடங்கள் எல்லாமே ஜி பிளஸ் ஒன் மட்டுமே கட்ட வேண்டும் என்பது மலை ஏரியாக்கள் ஹில் ஏரியாவிற்கான மாஸ்டர் பிளான் ஒன் என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வந்தது. அதற்கு பிறகு எந்த ஒரு மலைப்பகுதியிலும் ஜி பிளஸ் ஒன்னுக்கு மேல் கட்ட முடியாது. ஆனால் இதே கோவையில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைகளில் முப்பத்தி ஏழு கல்லூரிகளில் hill area conservation authority HACA விதிகளை மீறி முப்பத்தேழு கல்வி நிறுவனங்கள் தனியார் காருண்யா பல்கலைக்கழகம் உட்பட இவை ஜி பிளஸ் த்ரீ பில்டிங்கள் கட்டப்பட்டுள்ளன. இவை இடிக்க வேண்டும் என டிடிசிபி சென்றது. ஆனால் கல்வி நிறுவனங்கள் பொதுவாக உள்ளவை உள்ள டிவியேஷனை ரெகுலரைஸ் செய்ய கொடுத்த அனுமதியில் அவைகள் மீது இன்று வரை எந்த நடவடிக்கையும் இல்லை. அதாவது ஜி மலைப்பகுதிகளில் ஜி பிளஸ் ஒன் மேல் பில்டிங்க்கு மேல் கட்டினால் அதை உச்சநீதிமன்றம் அனுமதிக்குமா என்பதை நாம் சரிபார்க்க வேண்டும் என்றார். தமிழகத்தில் ஒரு முதலமைச்சர், அதாவது அன்றைக்கு முன்னாள் முதலமைச்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்தில் ஜெயலலிதா ஆட்சியின் போது கொடைக்கானலில் பிளசன்ட் ஸ்டே ஹோட்டல்ஸ் என்ற நிறுவனம் ஜி பிளஸ் ஒன் பில்டிங் கட்டுவதற்கு அனுமதி பெற்று ஜி பிளஸ் ஃபைவ் கட்டிட அதை முறை செய்ய ஒரு அவசர சட்டம் கொண்டு வந்தார். இது உச்சநீதிமன்ற சட்ட தீர்ப்புகளை மீறுகிறது என்பதற்காக அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு தேர்தலில் நிற்பதற்கும் அனுமதி இல்லை என இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில் அவர் நிற்க அனுமதிக்கப்படவில்லை. அதற்காகத்தான் ஓபி ஜெயித்த பிறகு ஓபிஎஸ் வந்தார். பிறகு அந்த வழக்கில் உச்ச மேல்கோ நீ அப்பீலில் மன்னிப்புகள் கேட்க அவர் தகுதி நீக்கம் நீக்கப்பட்டது. எனவே ஜி பிளஸ் மலை பகுதிகளில் ஜி பிளஸ் ஒன்னிற்கு மேல் கட்டப்பட்ட வயலேஷன்களை ரெகுலரைஸ் செய்வதற்கு மீன் அமைச்சரவை பாஸ் செய்த ஒரு அவசர சட்டம் போட்டதற்கு ஒரு முதலமைச்சரே தகுதி நீக்கம் செய்யப்பட்ட தமிழகத்தில் காருண்யா பல்கலைக்கழகம் உட்பட முப்பத்தி ஏழு கோயம் கோவை மாவட்டத்தில் இதே போல மற்ற மாவட்டங்களில் உள்ளவற்றை சரி செய்ய இன்று வரை தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் ஈஷா மீது மட்டும் தொந்தரவு தருகிறது ஏன்? இன்னொன்று, ஈஷா மீது திமுக போன்ற நாத்திகர்கள் ஒரு பக்கம் என்றால் அந்நிய நாட்டின் கார்ப்பரேட் நிறுவனங்கள் கொடுக்கும் பணத்தில் இயங்கும் கம்யூனிஸ்டுகள் இதை எதிர்த்து பேசுவதும் ஒரு தமிழர் மெய்யியல் வள்ளுவர் போற்றும் சனாதன மரபை வளர்க்கும் ஈஷாவை பழிவாங்குவதற்காக என்பதாகத்தான் உள்ளது. ஈஷாவின் இடம் வனப்பகுதியில் உள்ளது என்று முன்பு கூறப்பட்டது. ஆனால் தமிழ இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு தமிழக அரசின் வனத்துறையானது ஈஷாவின் நிலம் முழுவதும் யானை வழித்தடத்தில் இல்லை என தெளிவாக அறிக்கை கோர்ட்டில் கொடுத்தது. அதே போல தமிழக அரசு ஈஷாவில் உள்ள ஆதியோகி சிலை கட்டப்பட்டதற்கு அனுமதி இல்லை என்று முதலில் கூறியது. ஆனால் அவர்கள் கலெக்டரிடம் சென்று அனுமதி பெற்றதை நீதிமன்றத்தில் கொடுத்தார்கள். எனவே ஈஷா சட்ட விதிகளுக்கு உட்பட்டு அதன் உள்ளே செயல்படுபவர்கள். ஆனால் அவர்களுக்கு இங்கே என்ன தொந்தரவு? ஆனால் சட்டத்தை மீறிய மீறி வயலேஷன் செய்த காருண்யா பல்கலைக்கழகம் உட்பட முப்பத்தி ஏழு கல்லூரிகள், கல்வி நிறுவனங்கள் கோவையில் மட்டும், இதை தாண்டி மற்ற மாவட்டங்கள், இவை மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? சமீபத்தில் வயநாட்டில் நடந்த மலைப்பகுதியின் நிலச்சரிவில் பல நூறு பேர் இறந்தார்கள். திருவண்ணாமலை மலைச்சரிவில் பலர் இறந்தனர். எனவே இவற்றை முதலில் அரசு செய்ய வேண்டும். இந்த ஈஷாவிற்கு கொடுக்கும் தொந்தரவுகள், த வள்ளுவர் போற்றும் சனாதனத்தை ஒழிப்பதுதான் எங்கள் வேலை என திரு உதயநிதி பேசியதின் தொடர்ச்சியா என்ன என்று புரியவில்லை. ஆனால் இது திட்டமிட்டு செய்யப்படும் தாக்குதல். சிவரா சிவனை வழிபடுவோம். சிவராத்திரி என்று அவரவர் தன்னுடைய மரபு வழியும் வழிபடலாம் அல்லது ஈஷாவின் மெடிடேஷனிலும் கலந்து கொள்ளலாம். சிவனை வழிபட்டு மேம்பெறுவோம். நன்றி, வணக்கம்.